ஸ்ரீ குருப்யோ நமக. பதினெட்டு சித்தர்கள் பாதம் போற்றி, எனது குருநாதர்களின் பாதங்களை வணங்கி, எனது அன்னை முத்தால பரமேஸ்வரியின் பாதத்தையும் ருத்ரகாளி அம்பிகையின் பாதத்தையும் வணங்கி, மயான காளியம்மன் நேரடி தரிசனம் பெறும் பதிவு, காளியம்மனை தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பதிவை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் இனிமேல் வந்துகிட்டே இருக்கும். காளியம்மன் அப்படின்றது யார் அப்படின்னா, காலத்தை வென்றவள் காளி. அடங்காத எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அடக்கி ஆளக்கூடிய ஒரு தெய்வம் வந்து காளியம்மன். அவளை வாழ்நாளில் அவளை காலை பிடிச்சிட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் நம்மளை காத்து அருள் புரிந்து எந்த நிலையிலும் நமக்கு துணை இருந்து அருள் புரிவார். அதனால தான் வந்து சிவபெருமானே ஒரு வரமா வரம் வந்து யாருக்காவது கொடுத்துட்டால் கூட அவற்றில் அவரிலிருந்து எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்கு ஆதிபராசக்தியான அந்த காளியை வணங்கி அவர் வந்து அந்த விமோச்சனங்கள்லாம் பெறுவாங்க. ஒரு சில சாப நிவர்த்திகள், பாபங்களை போக்குறதுக்கு அனைத்துக்குமே இந்த காளி தேவியானவள் ரொம்ப உகந்தவள். இந்த காளியம்மனை வழிபடுவதனால நமக்கு எப்பேற்பட்ட துன்பங்கள் நீங்கிடும். ஏவல் பில்லி சூன்யங்கள் இவை யாவும் மறைந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம செல்வ செழிப்போடு இருப்பதற்கு காளியம்மன் நமக்கு அருள் புரிவார். இவளை வணங்கக்கூடிய திதிகள் பார்த்திங்க அப்படின்னா அமாவாசை, வளர்பிறை சதுர்த்தி, பரணி, பரணி நட்சத்திரத்தில் வணங்கினா ரொம்ப விசேஷம் அம்பிகைக்கு. அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் வந்து இவளை வணங்கிட ரொம்ப விசேஷம். அதுபோக ரேவதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்தில் வணங்கிட அதி உன்னத பலன்களை கொடுப்பாங்க. பரணி நட்சத்திரத்தில் வழிபாடு செய்தும் போல் தரணி ஆளலாம் அப்படி. பரணியில் பிறந்தால் தரணி ஆழ்வாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த காளி மாதாவை போய் பரணியில் நீங்கள் வழிபட்டு பாருங்கள், நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட விஷயங்களும் நம்மளை தூள் தூளாக ஆக்கி அந்த விஷயங்களை வந்து நமக்கு நல்ல ஒரு அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியவள் இந்த காளி மாதா. இவளை வணங்கிட நமக்கு செல்வ செழிப்புக்கள், எந்த ஒரு துன்பங்களும் வராமல் அந்த தாய் வந்து அனுகிரகம் பார்த்துக்குவா. அதே மாதிரி நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நமக்கு அருள் புரியக்கூடியவள் அந்த காளி தேவி தான். காளியம்மனை வணங்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுக்கும் தெரியும் அவங்களுக்கு காளியம்மன் எப்பேற்பட்ட சக்தி அப்படின்றது தெரியும். அதுலேயும் மயான காளி மா காளியெல்லாம் வணங்கும் பொழுது நம்ம அம்மா அப்படின்னு கூப்பிட்டாலே அந்த இடத்துல வந்து நின்றுடுவா. அப்பேற்பட்ட சக்தி உடையவள் அந்த தேவி. பண்டாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுர சக்தியை அழித்து சண்டியாக அவதாரம் எடுத்து அவ தான் அனுகிரகம் செய்து அருள் புரிந்து அழித்தாள். இப்பேற்பட்ட தெய்வத்தை நம்ம வணங்கிட நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கைகள், நல்ல அனுகிரகம் கிடைச்சிட்டே இருக்கும். அமாவாசை தினத்தில் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். மயான காளி மாதாவை தரிசிக்கும் முறை. இதன் மூலம் விபூதி, குங்குமம், தண்ணீர், எலுமிச்சைப்பழம் மந்திரிக்கலாம். பல வித்தைகளை வந்து நம்ம செஞ்சுக்கிடலாம். நம்மளோட மனநிலையை பொறுத்து, நம்மளோட புத்தி சாதுரியத்தை பொறுத்து நம்ம பல விஷயங்களை வந்து இதில் செஞ்சுக்கிடலாம். அதனால் நமக்கு எப்படி வேணுமோ அப்படி வழிபாடு செய்யுங்க. முதல்ல ஒரு தெய்வத்திட்ட சங்கல்பம் வைக்கிறது எப்படின்னா, நான் சைவமாகவே கொடுத்துட்றேன், நீ சைவமாகவே என்கிட்ட இரு அப்படின்னு சொல்லி கேட்டால் சைவமாகவே இருந்துடும் அந்த தெய்வம். நான் அசைவ பலியை கொடுத்துட்றேன், அசைவ படையல் போடுறேன் அப்படின்னா நம்ம கட்டாயமாக அசைவ படையல் போட்டுகிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா அதுக்கான தண்டனைகள் வந்து நமக்கு கிடைத்திடும். சைவ முறையில் போனீங்கன்னா சைவத்திலே போயிடுங்க. அம்பிகைக்கு தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், லெமன் லெமன் சாதம், புளியோதரை, இப்படிப்பட்ட ஒரு சைவமான உணவுகளை கொடுத்துட்டு சைவ பலிகளில் பூசணி, எலுமிச்சம்பழம், துமட்டிக்காய் அப்படியெல்லாம் இருக்குது. இந்த விஷயங்களெல்லாம் வந்து பலி கொடுத்தாலே போதுமான விஷயந்தான் சைவ முறைக்கு. நம்ம அதர்வண வேதத்தில் தான் அசைவ முறையில் பலிகள் இருக்குது. அதற்கு வந்து ஆடு மா ஆடு கோழி பலி கொடுக்கணும். அதற்கு விஷயங்கள் நிறையா இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் நமக்கு தேவை பொறுத்து, நம்மளோட தேவையை பொறுத்து நம்ம பலி கொடுத்து அந்த தேவியை வந்து நம்ம அழைச்சி நேரடியாக தரிசனம் பெறலாம். இந்த பூஜை செய்வதன் மூலயமா நிச்சயமாக காளியம்மன் நேரடி தரிசனம் வந்து நமக்கு கொடுப்பாள். அப்படி கொடுக்கும் பொழுது அவளை பார்த்து பயந்து ஓடிடாமல் அவளிடம் மண்டியிட்டால் நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல வரங்களை வாரி வழங்கிவிட்டு செல்வாள். இந்த பூஜையை எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னா, அமாவாசை தினம் இரவு பத்து மணிக்கு மேலே குளிச்சுட்டு சுத்தபத்தமாக புதுசாக ஒரு சிவப்பு வேஷ்டி எடுத்து நம்ம கட்டிக்கிடணும். மயானக்காளி ஃபோட்டோவோ அல்லது சிலையோ நம்ம நம்ம வசதிக்கு தக்கன வைத்து வழிபாடு செய்யணும். அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடியோ இல்லை சிலைக்கு முன்னாடியோ நல்லெண்ணெய் தீபம் விட்டு தெற்கு நோக்கி அமர்ந்து நைவேத்தியமாக பொரிகடலை, அவல், மூன்று வகை பழங்கள், தேங்காய், பச்சை முட்டை, சக்கரை பொங்கல் வைத்து அரளி புஷ்பம் சாற்றி தாயை நோக்கி தியானம் செய்யணும். முதல் நாளும் கடைசி நாளும் மகா நைவேத்தியம் படைக்க, மற்ற நாள் பால், சர்க்கரை, வெற்றிலை பாக்கு, தூபம் பழம் வைத்து பூஜிக்கணும். அசைவ முறை தனி. அசைவ முறைக்கு கோழி, நாட்டுக்கோழி அடித்து படையல் வச்சு அது சில விதிகள்லாம் இருக்குது. சாராயம் நிறையா வைக்க வேண்டியது. நான் இப்போ சொல்கிறது எல்லாமே சைவ முறை தான். சைவத்தில் அம்பிகையை பூஜை பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான்.
சைவ முறையாகவே பூஜை பண்ணுங்க. சாந்தமான தெய்வத்தை எடுத்து காளியம்மனை சாந்தமான முறையில் வணங்கி நல்லருள் பெறுங்க. அந்த சாந்தமான முறையில் வணங்கும் பொழுது நமக்கும் நம்ம குணங்களும் சாந்தமாக இருக்கும். நம்மளும் ஒரு எதிரியோ யாரையும் அழிக்கக்கூடிய ஒரு வல்லமைக்கு நம்ம போக மாட்டோம். அவங்கள மன்னித்து அருள் புரியணும் அப்படி சொல்லி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த அரக்கனை அழிக்கும் போது கூட அவன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கவும் காளியம்மன் என்ன செஞ்சிட்டா, மனம் இறங்கி சிம்ம வாகனமாக நீ இரு, என் கூடையே இரு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டான். அந்த தெய்வமே ஒரு எதிரியை வந்து அ அழிக்கணும்னு நினைக்காம மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய குணம் வச்சுருக்கும் போது நம்ம மனிதராக பிறந்தவர்கள் எல்லாமே வந்து ஒருத்தவங்க நமக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்கள அழிக்கணும்னு நினைக்காம அவங்களுக்கு மன்னிப்பு கொடுத்து இறைவனிடம் சரணாகதி அடைய செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நம்ம வம்சாவளியினர்கள் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். நம்ம அவங்கள அழிக்க போய் அவங்க ஏதாவது திரும்ப செஞ்சு அப்படியே நம்ம செஞ்சிட்டே போக போக தான் நம்ம வம்சங்கள் பாதித்து இப்போது இருக்கிற மக்களெல்லாம் பாதிக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் அதுதான். ஒருத்தன் நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஏவல் பிள்ளை சூன்யம் செஞ்சு வச்சு அவனுக்கு அவனை கெடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தான் இருக்குது. ஒருத்தனை கெடுத்து வாழும் பொழுது நம்ம நல்ல முறையில் வரவே முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையுமே எந்திரிச்சு வர முடியாது. அப்பேற்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் நமக்கு நடந்துடும். அதனால் சாந்தமான முறையில் அம்பிகையை வழிபடுங்க, நிறைய நன்மைகள் கிடைக்கும். அது காளியம்மனை வழிபடும் போது இன்னும் அதீதமான பலன்கள்லாம் கிடைக்கும். இப்போ அம்பிகையை வழிபடுவதற்கான மூல மந்திரத்தை சொல்கிறேன். அந்த மந்திரத்தை மட்டும் தினம்தோறும் ஆயிரத்தெட்டு முறை நாற்பத்தெட்டு நாள் ஜபம் செய்ய காளியம்மன் நமக்கு முன்னாடி தோன்றுவாள். ஓம் க்ளீம் நமோ காளி நீலகாளி வஜ்ரகாளி நிர்வாணக்காளி மயானக்காளி மோகய மோகய திரிகால ஞானமும் திவ்ய தரிசனமும் தந்து முன்னிற்க ஸ்வாஹா. திரும்ப சொல்கிறேன். ஓம் க்ளீம் நமோ காளி நீலகாளி வஜ்ரகாளி நிர்வாணக்காளி மயானக்காளி மோகய மோகய திரிகால ஞானமும் திவ்ய தரிசனமும் தந்து முன்னிற்க ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை தினம்தோறும் நாற்பத்தெட்டு நாள் சுத்தபத்தமாக இருந்து பூஜிக்க ரொம்ப விசேஷம். அதுவும் பெண்கள் முகம் பார்க்காமல் இருந்து பூஜிக்கும் போது இன்னும் அதீத பலன்கள் கொடுக்கும். நாற்பத்தெட்டு நாள் அதீதமான பூஜைகள், முதல் நாளும் கடைசி நாளும் பலவிதமான பழங்கள் நைவேத்தியங்கள் வச்சு பூஜை பண்ணிவிட்டு பால் சர்க்கரை வச்சு தேங்காய் பழம் வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு கூட பூஜை பண்ணலாம். மற்ற நாட்களில் நம்ம பூஜை பண்ணி நம்ம வரம் கேட்கக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது தெய்வத்தை பார்த்து தரிசனம் கிடைக்கும் பொழுது அதை பார்த்து நம்ம பயந்து ஓடிடக்கூடாது. ஏன் அப்படின்னா காளி என்பவள் அகோரமாக தான் வந்து நிற்பா. நேரடியாக வரும் பொழுது இந்த மந்திரத்தை ஜபம் செஞ்சு நிச்சயமாக காளியம்மனை தரிசனம் செய்யலாம். அப்பேற்பட்ட சக்தியான மந்திரம். அப்படி காளியம்மனை தரிசனம் செய்தவர்கள் கமாண்டில் சொல்லுங்கள்.
அது போக நல்ல ஒரு அனுகிரகத்தையும் பெறுங்க. பெண்களாக இருந்தால் இருபத்தோரு நாள் பூஜை பண்ணால் போதும். அவங்களுக்கு தரிசனம் கிடைக்காட்டாலும் அம்பிகையனோட அருள் நிச்சயமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பூஜை. அனைவரும் இந்த பூஜையை செஞ்சு நல்ல பலன்கள் அடையணும்னு எனது அன்னை முத்தால பரமேஸ்வரியும் எனக்கு உறுதுணையாக இருந்து என்னை வழிநடத்தக்கூடிய ருத்ரகாளி அம்மனையும் எனது குருநாதர்களையும் வணங்கி இந்த பூஜையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கனாலும் ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு நாலு பேர் நன்மை அடைந்தால் நிச்சயமாக அதோடைய பலன் வந்து உங்களுக்கும் கிடைக்கும். எல்லாத்துக்கும் காளியம்மனோட அருளும் முத்தாலம்மனோட அருளும் நிச்சயமாக கிடைத்து அனைவரும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுகிறேன்.